எங்கேருந்து வருது?
இங்கே லோக்கலில் இருந்து ஃபுல்லாக கிடைக்குது சார்.
எந்த பகுதியிலேருந்து?
புதியமுத்தூர் அதிகமாக இருக்குது சார்.
ஓ, ரைட்.
புதியமுத்தூர்.
அங்கே விவசாயிகள் பருத்தி பயிரிடுறாங்களா?
ஆ ஆமாம் சார்.
எவ்வளோ டியூரேஷன் அந்த ப- இது பயிர்?
மூணு மாதம் ஆகுது சார்.
ஓகே, உங்களுக்கு சஃபிஷியன்ட் குவான்டிட்டி அங்கே கிடைக்குதா இல்லை வெளியே இருந்து தான் வாங்குறீங்க?
வெளியே கமுதி அந்த அந்த ஏரியாவிலேருந்து வாங்கிட்டு இருக்கிறோம் சார்.
ஆ, ஓகே, ராம்நாட்லேருந்து வருது.
கமுதி. ஆ கமுதியிலேருந்து வாங்கிட்டு இருக்கிறோம். இங்கே
இப்போ லோக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல இங்கே வந்து புதியமுத்தூர் பகுதியில் தான் பருத்தி, வேற எங்கேயும் பருத்தி பயிரிடுறது?
புதியமுத்தூர் அதிகமாக இருக்குது. புதியமுத்தூர் எங்களோட கிராமத்தில் சுற்று வட்டாரத்தில் ஃபுல்லாக கிடைக்குது.
செக்காரக்குடி தாண்டி?
செக்காரக்குடியில் அதிகமாக கிடைக்குது.
ஓகே
அந்த மாதிரி இது அதை பஞ்சு பருத்தி கொட்டை தனியாக பிரித்து இருக்கிறோம். பஞ்சுலேருந்து மறுபடியும் நூல் ஃபுல்லாக யான் நூலை ரெடி பண்ணி கோயம்புத்தூர், திருப்பூர் அந்த சேல்ஸ் பண்ணி.
ஓகே ஓகே ஸோ நீங்கள் வந்து நூல் மட்டும் ரெடி பண்ணி அனுப்புறீங்க
ஆ ரெண்டு டன் மூணு டன் அரைக்கிற மாதிரி பருத்தி.
ஒரு நாளைக்கு.
ஆ பருத்தி அரைக்கிற மாதிரி.
உங்களுக்கு ரவுண்ட் the year வந்து ப- பருத்தி கிடைக்குதா?
இல்லை சார், சீசன் மட்டும்.
சீசனல்னாக்கா எப்போ கிடைக்குது?
சீசனல்னா ஏப்ரல் மந்த்லேருந்து.
ரவுண்ட் the year தேவைப்படும் இல்லையா?
வேறு ஏரியாவிலேருந்து பஞ்சு வாங்கிக்கிறோம் சார்.
பகுதியை தாண்டி வேற எங்க இருக்கு?
பருத்தி இந்த மாதிரி இதில் வாங்கிடுவோம். பஞ்சு வாங்கும்போது க அந்த சைடு.
ட்ரைனிங் இன்டேக் எடுத்து அவங்களுக்கு ஒரு ஸ்டைபண்ட் மாதிரி கொடுத்து ட்ரைனிங் கொடுக்குறோம்.
இல்லை, நான் என்ன what I try to அண்டர்ஸ்டாண்ட்னாக்கா.